ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் நிதானிப்பான். என் வாழ்க்கையில ஒரு காரியம் எனக்கு மாறுதலாய் அடிக்கும் போது நான் முதல்ல எடுத்தது அது தேவ திட்டம் என்று நான் சொல்லக்கூடாது. நான் என்னை வைத்து பார்க்க வேண்டும். என்னை வைத்து பார்க்கணும். ஆண்டவரே, என்னில் என்ன, என்கிட்ட என்ன பாவம் இருக்கு ஆண்டவரே? தாவீது அப்படி பார்த்ததுனாலதான் தேசத்துல பஞ்சம், கொள்ளை நோய் எழும்பினதும், ஆண்டவரே நான் தப்பு பண்ணேன்பா, நான் தப்பு பண்ண, என்ன பனிஷ் பண்ணுங்க, என் ஃபேமிலியை பனிஷ் பண்ணுங்க, ஜனங்க பாவம் ஆண்டவரேன்னு சொல்லிட்டு ஜெபம் பண்ண காரணம் என்ன? தன் பிள்ளைகளை அவன் உணர்ந்ததுனால. யோசேப்பின் விஷயத்தில் அவன் ரொம்ப தெளிவா இருக்கிறார். ஆனாலும் எல்லாமே மாறுதலா தான் நடக்குது. ரொம்ப கிளியரா இருக்கிறார். அப்பாக்கு கீழ்ப்படுகிறதுல, சகோதரர்களுக்கு நன்மை செய்கிறதுல, அந்த வேசித்தனத்துக்கு விலகி ஓடுறதுல, கூட இருக்கிறவங்களுக்கு நன்மை செய்யறதுல, உண்மையா நடக்கிறதுல, எல்லாத்துலயும் கிளியர். யோசேப்பு கிட்ட எந்த குறை யாருக்கு சொல்ல முடியும்? ஆனாலும் எல்லாம் மாறிதான். ஒரு பாவம் செய்த இஸ்ரவேலருக்கு எல்லாம் தலைகீழா நடக்கிறது போல கர்த்தருக்கு பிரியமா வாழ்கிறவன் வாழ்க்கையிலையும் தலைகீழா நடக்குது. ஏன் இப்படி நடக்குது? ஆனா ரெண்டு இடத்துக்கு சொல்லப்பட்ட வார்த்தை, கர்த்தர் கூடவே இருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் கூடவே இருக்கிறார். யோசேப்பின் வாழ்க்கையில அந்த குறித்த நாள் வந்தபோது தேவ திட்டம் நிறைவேறினது. இஸ்ரவேலர்கள் என்ன செய்தார்களாம்? தேவனை நோக்கி முறையிட்டார்கள். தேவன் ஒப்பு கொடுக்காமலும் தேவன் அனுமதிக்காமலும் நம்முடைய ஒரு முடி கூட கீழே விழாது. தேவன் ஒப்பு கொடுக்கிறது காரணம் ஒன்று சித்தம், இன்னொன்று சுத்தம். சொல்லுங்க, சித்தத்துக்காகவும் இப்படி நடக்குது, சுத்தத்துக்காகவும் இப்படி நடக்குது. ஏன் என் வாழ்க்கையில தேவன் இப்படி நடத்துகிறார்? ஒன்று சித்தத்தை நிறைவேற்ற, இன்னொன்று சுத்தமாய் வைக்க. உமக்குகந்த தூய
பலியா
இந்த உடலை
ஒப்பு கொடுத்தே உமக்குகந்த தூய பலியா இந்த உடலை ஒப்பு கொடுத்தே
ஆட்கொண்டு
என்னை நடத்தும்
அபிஷேகம் நல்லா கவனிங்க. அவ இப்படி எல்லாமே மாறுதலா நடக்குது பாருங்க. ஆண்டவரே, ஏன் தானியத்தை நான் விதைச்ச தானியத்தை நான் யாருக்கும் தெரியாம சேர்க்க வேண்டிய பரிதாபமான நிலைமை இருக்கு. அதாவது ஏன் எனக்கு பணத்தை நான் ஒழித்து ஏதோ நான் திருடிட்டு போறது மாதிரி இல்லை அப்படியே கைக்குள்ள வச்சு, சில பார்த்துருக்கீங்களா, அப்படியே ஒரு மஞ்சள் பையில வச்சு அவங்க மொழியே காட்டி கொடுக்கும் கையில. ஆண்டவரே, போரடிக்க வேண்டிய காலத்துல ஆலையில ஆலையிலிருந்து ஃப்ரீ அந்த போரடிக்கிற நாள் எவ்வளோ அறுவடை நாள், எவ்வளோ சந்தோஷமா செய்ய வேண்டிய காரியம், எவ்வளோ மகிழ்ச்சி அதை செய்ய வேண்டிய காரணம். ஆமென். ஆனால் நான் பயந்து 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 பயந்து, ஆமென், அவங்க வர்றதுக்குள்ள இதை எப்படியாவது வர்றதுக்குள்ள நான் வேறொருடைய தானியத்தையும் எடுக்கிறேன். நான் விதைச்சது, நான் நீங்க என்ன விதைக்க வச்சு, என்ன உழைக்க வச்சு, என்ன சம்பாதிக்க வச்சு, இன்னைக்கு யாருக்கோ பயந்து அதெல்லாம் சீக்கிரமா தூக்கத்தை விட்டு, குடும்பத்தோடு செலவிடுகிற நேரத்தை விட்டு இப்படி கஷ்டப்பட வேண்டி இருக்குது. நீங்க என் கூட இருந்தா ஆண்டவர் எனக்கு இது நடக்கும் ஆண்டவரே, நீங்க ஆனா சொல்றீங்க உன் கூட இருக்கிறேன். ஆமென். நீங்க என் கூட இருக்கிறத நான் எப்படி ஆண்டவரை நம்புறதுக்கு? கிதியோனே, அவர் உன் கூட இருக்கிறதுனாலதான் இன்னைக்கும் நீ இருக்கிற. இதுதான் யோபுவுக்கு எல்லாம் போச்சு. ஆனா யோபு சொல்றா, ஹல்லேலூயா, எனக்கு ஜீவனை தந்ததும் அல்லாமல் தயையும் பாராட்டினீர். யோபு உனக்கு என்னப்பா இருக்கு? யோபு என்ன சொல்லலாம் தெரியுமா? எனக்கு ஒண்ணும் இல்லைன்னு. ஆனா யோபு என்ன சொன்னார் தெரியுமா? எனக்கு ஜீவன் இருக்கு. உன்கிட்ட என்ன இருக்கு? எனக்குள்ள ஜீவன் இருக்கு. ஹல்லேலூயா, ஆமென்ங்க. கர்த்தர் கூட இருந்து இந்த தீபம் அணையாமல் எரிந்திட செய்யுமே, என்னை குறையாமல் முற்றும். அவர் சொல்றார், எனக்கு ஜீவனை தந்ததும் அல்லாமல் தயையும் பாராட்டுகிறீர். உம்முடைய பராமரிப்பு என் ஆவியை காப்பாற்று. எல்லாத்தையும் கை வச்சான். யோபுவையும் தொட்டான் என்று பைபிள் சொல்லுது. ஆனா யோபுவை தொட்டதும் அவர் பராமரிக்க ஆரம்பிச்சிட்டார்.
பராமரிக்க ஆரம்பிச்சிட்டார். வேற எல்லாத்துலயும் கை வச்சான் சாத்தான். ஆண்டவர் வேற ஒண்ணுமே பராமரிக்கல, வேற எதையுமே பராமரிக்கல. ஆனா யோபுவை தொட்டதும் யோபுவை பராமரிக்க ஆரம்பிச்சிட்டார். டே அண்ட் நைட், இரவு பகலாய் இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. இரவு பகலாய் பராமரித்து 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 பாதுகாத்து பாதுகாத்து தீபத்தை அணையாம கொண்டு வந்து நிறுத்தி எல்லாம் ஒரு பகுதியா இருக்கும். ஆனா ரிசல்ட்டை பார்க்கணும். ஆமென், ஆமென். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, என் ரிசல்ட்டை பார்க்க போறீங்க. நம்புறவங்க சொல்லுங்க, என் ரிசல்ட்டை பார்க்க போறீங்க. ஹல்லேலூயா. எதை வச்சுப்பா சொல்ற? இந்த தீபத்தை பராமரிச்சு பராமரிச்சு. ஹல்லேலூயா. சில மேட்ச்ல பாத்தீங்கன்னா தெரியும், ரெண்டு டீம் மேட்ச் விளையாடிட்டு இருக்கோம். ஒரு டீமோட கை ஓங்கினது மாதிரி இருக்கும். ஆமென். திடீர்னு லாஸ்ட் ஓவர்ல எல்லாமே அவ்வளவுதான். அதுக்கு முன்னாடி வர இல்ல. Praise God, Jesus, amen, amen. கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா, ஆமென். கொஞ்சம் மானிட்டர் வைப்பா, ட்ரிபிள் ஏத்தி. ஜீசஸ், ஓகே, ஆமென். ரிசல்ட் இருக்கு. இப்போ தேவன் என்ன செய்கிறார்னா, எல்லாத்தையும் பிசாசு கை வைக்கிறான், பார்த்துட்டு இருக்கிறார், எல்லாமே போகுது. யோபுவை கை வச்சதும் அவர் பார்த்துட்டு இருக்கல, அவர் பராமரித்து கொண்டிருக்கிறார், பராமரித்து கொண்டிருக்கிறார். இந்த அறிவு எனக்கு ஆச்சரியமா இருக்கிறது. அவர் பராமரித்து கொண்டிருக்கிறார். அதனால அந்த கிதியோன்ட்ட வந்த வேகத்துல பேசாம உக்காந்து உக்காந்து பராக்கிரமசாலி என்றார். கர்த்தர் உன் கூட இருக்கிறார். நீங்க என் கூட இருந்தா இது போயிருக்குமா, இது போயிருக்கும். ஏ, அது போட்டும், நீ போகல, நீ இருக்கிறல்ல. இத்தனையும் எப்படி உன்னால தாங்க முடியுது? நீ நினைக்கிற நீ தாங்கிட்டு இருக்கிறேன்னு, என் நீதியின் வலதுகரத்தினால் நான் தாங்கிட்டு இருக்கிறேன். ஹல்லேலூயா. நாம நினைக்கிறோம் நாம எல்லாத்தையும் சுமந்துட்டு இருக்கிறோம். இல்லைங்க, நம்மையும் சேர்த்து அவர் சுமக்கிறார். ஹல்லேலூயா. பிறந்த நாள் முதலா உம் தோளில் சுமந்தீரே.
தனிப்பாசம்
மெதுவான தென்றல், மெதுவான தென்றல், அடித்த வேளையிலும் என்னை கீழே. நல்ல கவனமா கேளுங்க. ஆமே, கர்த்தர் என் கூட இருக்கிறாரா? கேள்வி வார்த்தைகள் வரும்போது கேள்விகள் வந்ததும் ஆண்டவர் உடனே உன்கிட்ட போய் பேசினேன் பாருன்னு சொல்லல. ஏன்னா நம்முடைய இருதயத்தை அவர் அறிவார். வேதனையர் கேயாசிக்கு தெரியாது, எலிசாவுக்கு தெரியும். கேயாசி அவரை அவளை சூனேமியாளை விலக்கிவிட வந்த போது எலிசா சொல்ற, ஏ தொடாத, அவ ரொம்ப வேதனையில இருக்கிறா. ஆமே, நமக்கு தெரியாது. பல நேரத்தில் ஊழியர்களுக்கு கூட புரிந்து கொள்ள முடியாது. ஆனா பர்வதத்தில் இருக்கிற அவருக்கு தெரியும், பரலோகத்தில் இருக்கிற தேவனுக்கு தெரியும். அதனாலதான் நாம கேட்கிற கேள்விக்கு எல்லாம் நம்ம என்னைக்கோ போ அப்படி விட்டுருக்கணும். இல்லை, எத்தனை கேள்வி கேட்டோம், ஆமாவா இல்லையா? எவ்வளவு கேள்வி, ஆமென், எவ்வளவு கேள்விகளை கேட்கிறோம். எத்தனை கேள்விகள் விட்டாரா? எல்லாம் பொறுமையா இருக்கு. ஏன்னா அவருக்கு தெரியும், இவன் என்ன எனக்கு வலி உண்டாக்க இவன் பேசல, இவன் வலியில பேசிட்டு இருக்கிறான். ரெண்டு விதமான கேள்விகள் இருக்கு. பிறருக்கு வலி உண்டாக்க கேட்கிற கேள்விகள் இருக்கிறது, நமக்குள்ள இருக்கிற வலியில எழும்புகிற கேள்வி இருக்கிறது. அதனாலதான் ஆண்டவர் சொன்னார், உன் அடிக்காயத்தை நான் குணமாக்குவேன்டா. இது ஸ்கேனுக்கு தெரியாது, இது எந்த டாக்டர்ஸுக்கும் தெரியாது, இது என் அப்பாவுக்கு தெரியும். என் மனதின் அடிக்காயம் அவருக்கு தெரியும். சோதனையில் வேதனையில் என் பக்கமாய் நின்றவரே, முன்னும் பின்னும் பாதுகாக்கும் நல் கோட்டையாய். எல்லா வியாதி எல்லா வியாதி உன் பரிகாரி எனக்குள் ஜீவன் தந்தவரே, நன்றியோடு ஆமே நன்மைகளெல்லாம் நினைக்கின்றே நல்லவரே. கேட்கிறான், ஆண்டவரே நீங்க இங்க இருந்திருந்தீங்கன்னா, நீங்க இருந்திருந்தா இப்படி ஏன் நடக்கணும்? ஆமே, நான் திரும்பியும் சொல்லுகிறேன், காரணங்கள் நமக்கு தெரியாது, ஆனா நம்ம நிதானிக்கணும். ஆமே, வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் இருந்ததோ, வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் இருந்ததோ இல்லைன்னா ஓகே, தேவன் தம்முடைய சித்தத்தை நிறைவேற்றுகிறார். வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் இருக்குமானால் தேவன் என்னை சுத்தமாக்குகிறார்.
ஆமென். அப்ப சில காரியங்கள் கர்த்தர் கூட இருந்தும் நடக்குதுன்னா அதுக்கு பின்னாடி ரெண்டு ரீசன் இருக்கு. ஒண்ணு சித்தம், இன்னொன்னு சுத்தம். எல்லாரும் சத்தமா சொல்லுங்க, சித்தம் சுத்தம். இது மறந்துடவே செய்யாதீங்க. அவர் சித்தத்துக்கு மாறா ஒண்ணும் செய்யவும் மாட்டார், சுத்தமாக்குற விஷயத்துல கொஞ்சமும் அட்ஜஸ்ட் பண்ணவும் மாட்டார். காரணம், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர். ஆமென், ஆமென்.